செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் விவசாயிகளுக்கான தனித்துவ குறியீட்டு எண் பதிவு குறித்து திருவாரூர் மாவட்ட தோட்டக்கலைத்துறை இயக்குநரின் பேட்டி, நீலகிரி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வரையாடுகள் கணக்கெடுப்பு பணி குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் விவசாயிகளுக்கான தனித்துவ குறியீட்டு எண் பதிவு குறித்து திருவாரூர் மாவட்ட தோட்டக்கலைத்துறை இயக்குநர் திரு நீதிமாணிக்கம் பேசுகையில்,
மத்திய அரசினுடைய மூலம் கொண்டு வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உள்ள விவசாயிகளுடைய நில உடைமையை சரிபார்ப்பதற்காக வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுல வந்து விவசாயிகள் வந்து அவங்களுடைய ஆவணங்களை வழங்கி அதனுடைய தனித்துவ குறியீட்டு எண்ணை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நிறைய ஃபார்மர்ஸ் வந்து மோஸ்ட்லி அவங்க வெளிநாட்டுல இருக்கிற விவசாயிகளும் இருக்கிறாங்க. சோ அந்த வெளிநாட்டுல இருக்கிற விவசாயிகள் வந்து அவங்க வந்து சரியா வந்து அவங்களுக்கு ஓடிபி போய் அதை வந்து செயல்படுத்துற அதிகாரிகளுக்கு வந்து அது கிடைக்கிற கிடையாது ஓடிபி. அதனால தனித்துவ அடையாளம் பெறதுல வந்து ரொம்ப சிக்கலா இருக்குது. அதனால சில பேர் வந்து அவங்க பரவாயில்ல அப்படின்னாலும் அவங்க வந்து டிராவல் பண்ணி வந்து இந்த வேலையை வந்து முடிச்சுட்டு போயிடுறாங்க. விவசாயிகள் வந்து நிறைய பேர் நிலத்தை வாங்கி புது புது விவசாயிகள் வாங்கியிருக்காங்க. நிலத்தினுடைய சொந்தக்காரர் வந்து இப்ப மாறி போயிருக்காரு. சோ அந்த நிலத்தினுடைய சொந்தக்காரர் மாறி போனா இந்த அடையாள எண்ணை வாங்குறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அவங்களுடைய குடும்பத்திலேயே உள்ளவங்களுக்கு வந்து நிலத்தை வந்து சாகுபடி பண்றது கொடுத்துட்டாங்க. ஆனா வந்து எல்லாம் வந்து வேற ஒருத்தருடைய சாகுபடியில இருக்குது. ஆனா வந்து அவங்க வந்து பணம் வந்து அடுத்தவங்களுக்கு போயிருமோ அப்படி பயத்துல வந்து உண்மையை சொல்லி அவங்க வந்து பயனடைய மாட்டேங்கிறாங்க. இதே மாதிரி சில நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்குது. ஆவணங்களை வந்து சரிபார்க்கல அப்படின்னாச்சுன்னா வந்து உடனடியாக அந்த பணம் நிறுத்தப்படாது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய உண்மைத்தன்மை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள வந்து கிடைக்கல அப்படின்னாச்சுன்னா அந்த பணம் வந்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. குறியீட்டு எண்ணை வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கௌரவ பணம் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது இல்லாம இந்த திட்டத்துல வந்து விவசாயிகள் வந்து ஈஸியா தமிழ்நாடு அரசினுடைய மாநில திட்டத்தில் செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களுடைய பயன்களையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வங்கிகள்ல வந்து கடனை வந்து அவங்களுக்கு ஈஸியா அந்த நம்பரை வச்சு வந்து பெற்றுக்கொள்ளலாம். எதிர்காலத்துல வந்து அவங்களுடைய அந்த அடையாள எண்ணை மட்டுமே வந்து தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளிடையோ வேளாண்மை துறை அதிகாரிகளிடமோ கொடுத்தா அவங்களுடைய மற்ற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து அந்த நம்பரை வச்சு வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து ஈஸியா வந்து திட்டங்கள்ல வந்து பயனடைறதுக்கு வந்து வழி வகுக்குது. அவங்க வந்து பண்ண வேண்டியது வந்து அவங்களுடைய ஆதார் எண்ணு, அவங்களுடைய மொபைல் நம்பர் ரெண்டையும் வந்து அவங்க வந்து இணைச்சிருக்கணும். அது வந்து இருந்தாலே வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியா வந்து அந்த நம்பர் வந்து கிடைச்சிரும். தமிழ்நாடு அரசு வந்து இத்திட்டத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக வந்து செயல்படுத்திட்டு வருது. இதுல வந்து தமிழ்நாடு அரசு மூலம் வந்து வேளாண்மை துறையினுடைய அனைத்து அதிகாரிகள், தோட்டக்கலை துறையினுடைய அனைத்து அதிகாரிகள், வேளாண்மை விற்பனை துறையினுடைய அனைத்து அதிகாரிகள், மேலும் வந்து இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் உள்ள தன்னார்வ தொண்டு ஆர்வலர்கள், இவங்க எல்லாம் வந்து சேர்ந்து ஒவ்வொரு வட்டாரத்திலையும் வந்து அவங்கவங்களுக்கு வந்து கிராமங்கள் வந்து பிரிச்சு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவருக்கும் வந்து ரெண்டு கிராமம் மூன்று கிராமம் அப்படின்ட்டு அந்த கிராமங்களை வந்து ஒதுக்கீடு பண்ணி கொடுத்திருக்காங்க. அந்த கிராமத்துல வந்து அவங்க வந்து முந்தின நாள் அவங்க விவசாயத்துல வந்து ஒரு விழிப்புணர்ச்சி வந்து ஏற்படுத்திட்டு அடுத்த நாள் காலையில ஏழு மணில இருந்து இந்த பணியை வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து வெயில் காலமா இருக்கறனால அவங்க ஏழு மணில இருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் முடிச்சிட்டு மறுபடியும் வந்து திருப்பி வந்து நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வந்து ஈவினிங் வந்து சேர்ந்து கிராமத்திலேயே வந்து விஏஓடைய அலுவலகத்திலேயோ இல்லைன்னா சமுதாய கூடத்திலேயோ அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து விவசாயிகளை வந்து அவங்க வந்து வர சொல்லி இந்த தனித்துவ அடையாள எண்ணை வந்து அவங்களுக்கு வந்து ஆதார் எண்ணெய் மொபைல் எண்ணெய் வாங்கி அவங்களுக்கு வந்து பெற்று தர்றாங்க. சைபர் குற்றங்கள் இதுக்கு எந்த தவறுகள் ஏற்படுறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. திட்டத்துல வந்து செயல்படுத்துற அலுவலர்கள் வந்து விவசாயிகளுடைய நன்மைக்காக அந்த ஓடிபி எண்ணை அவங்ககிட்ட இருந்தே வாங்கி அதை வந்து என்டர் போட்டு அவங்களுடைய நில உரிமையை வந்து சரிபார்க்கப்பட்டதுங்கிற ஒரு குறுஞ்செய்தியை வந்து அந்தந்த விவசாயிகளுக்கு வந்து ஆங்கிலத்துல ஃபார்மர்ஸ் ரிஜிஸ்ட்ரி ஒர்க் அப்படின்னு சொல்றோம். ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து அந்த விவசாயிகளுக்கே வந்து அவங்க தகவல் வந்து உங்களுடைய நில உடைமை சரிபார்க்கப்பட்டது, உங்களது குறியீட்டு எண் இந்த எண் அப்படின்ட்டு செய்தி போயிருது. சோ இதனால வந்து இதுல வந்து சைபர் குற்றங்கள் வந்து நடைபெறுவதற்கு வந்து எந்த விதமான வாய்ப்பே இல்லை, கிடையாது. சிட்டிசன் வந்து எப்படி வந்து தங்களுடைய வங்கி கணக்குல வந்து இ கேஒய்சி பண்ணி வந்து உறுதிப்படுத்துறாங்களோ அதே மாதிரி வந்து ஒரு விவசாயி வந்து உயிரோடு இருக்காரு, அந்த நிலத்தை வந்து அவர் தான் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அரசுக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலம் வந்து அது வந்து உறுதியாகிறது. சோ அதனால குறிப்பிட்ட விவசாயிக்கு போக வேண்டிய அந்த பலன் வந்து அந்த விவசாயிக்கு மட்டும்தான் போகுமே தவிர வேற யாருக்கும் எந்த விவசாயியும் வந்து அரசினுடைய திட்டத்தை வந்து தவறுதலா இன்னொரு விவசாயி வந்து பயன்படுத்த முடியாது. சோ இதுதான் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான குறிக்கோள்.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வேலைவாய்ப்புத்துறை சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நாளை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நாளை வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. இவ்வேலைவாய்ப்பு முகாமில் பல முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் பங்கு பெற்று தங்கள் நிறுவனங்களுக்காக பணியாட்களை தேர்வு செய்ய உள்ளனர். எனவே எட்டாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், பட்டதாரிகள், பட்டய படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பொறியியல் பட்டம் படித்த அனைவரும் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கு பெற்று பயன்பெறலாம். திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குர்த்தி தேசிய பூங்கா மற்றும் கூடலூர் வனக்கோட்டத்தில் ஒருங்கிணைந்த வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது. இதுகுறித்து எமது நீலகிரி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குருத்து தேசிய பூங்கா மற்றும் கூடலூர் வனக்கோட்டத்தில் ஒருங்கிணைந்த வரையாடுகள் கணக்கெடுப்பு இன்று துவங்குகிறது. வனப்பணியாளர்கள், நீலகிரி வரையாடு திட்ட மூத்த ஆராய்ச்சியாளர்கள், முதுமலை புலிகள் காப்பக வன சிறப்பு இலக்குப்படை பணியாளர்கள் அடங்கிய குழுக்கள் இந்த கணக்கெடுப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.
இரட்டை பார்வையாளர்கள் முறையில் தேர்வு செய்துள்ள பத்து பிளாக்குகளில் மொத்தம் பதினாறு குழுக்களாக சென்று வரையாடு வாழ்விடங்களான மலைமுகடுகள், புல்வெளி மலைகள் மற்றும் நீர்நிலைகளில் வரையாடுகள் கணக்கெடுக்கப்படுகிறது. இந்த கணக்கெடுப்பு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு நடைபெறுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு அரசால் வழங்கப்படும் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் கூறியுள்ளார். இதுகுறித்து எமது சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். இளைஞர்களுக்கான உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து எவ்வித வேலைவாய்ப்பும் கிடைக்காமல் உயிர் பதிவேட்டில் காத்திருப்போருக்கு இவ்வுதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும், முறையாக பள்ளியில் பயின்றவர்களுக்கு இத்தொகை காலாண்டுக்கு ஒரு முறை வழங்கவிருப்பதாகவும், ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து பதிவினை பதிவு செய்தவர்கள் தகுதியானவர்கள் ஆவார்கள் எனவும், மேலும் விவரங்களுக்கு இவ்வலுவலகத்தினை தொடர்பு கொள்ளுமாறும் அவர் கூறியுள்ளார். சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் உள்கட்டமைப்பு மேம்பட்டுள்ளதாகவும் ஊரக பொருளாதாரம் வளர்ச்சி கண்டுள்ளதாகவும் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் கிராம பஞ்சாயத்துகள் மேலும் வலுப்பெற்றுள்ளதாகவும் அரசின் வளர்ச்சித் திட்டங்களின் பலன்கள் கிராமங்களுக்கும் சென்றடைவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது. பஞ்சாயத்து அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிர் பிரதிநிதிகளுக்கு சிறந்த நிர்வாகத்திற்கான பயிற்சி வகுப்புகளும் திறன் மேம்பாட்டு பயிலரங்குகளும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் வாயிலாக நடத்தப்படுவதாக மத்திய அரசின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. உலக தடுப்பூசி வாரம் இன்று தொடங்கியதை முன்னிட்டு உயிர்காக்கும் தடுப்பூசிகள் மூலம் ஒவ்வொரு குழந்தையையும் பாதுகாப்போம் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.